வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராம்குமார். வீட்டில் தாமரை செடி வளர்த்தா நல்லதுன்னு தாமரை வளர்த்தோம். தாமரையில் வந்து கொசு முட்டை வந்ததுன்ட்டு அதை கட்டுப்படுத்துறதுக்கு மீன் குஞ்சு போட்டோம். சின்னோண்டு மீன் குஞ்சு, அதுவும் குளத்து மீன் குஞ்சு. இந்த மீன் குஞ்சு நம்ம போட்டு ஒரு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே இந்த மீன் குஞ்சு வந்து குட்டி போட்டிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிற மீன்கள்லாம் நூற்றுக்கணக்கில் பெருக்கி, ஆனால் நம்ம இதில் வந்து ஒரு மூணு ஜோடி, ஜோடின்னு நமக்கு தெரியாது, ஒரு ஏழு மீனோ எட்டு மீனோ போட்டோம், ஏதாவது ஒரு ஜோடி சேருமே அப்படின்ட்டு. இப்போ வந்து ஆறு ஏழு குட்டி ரொம்ப சின்னதாக ஓடிக்கிட்டு இருக்குது. எட்டு மீன் போட்டு ஆறு ஏழு குட்டி வந்திருக்குன்னா அப்போ ஏதோ ஒரு மீன் குட்டி போட்டிருக்குன்னு தான் சொல்லணும். குஞ்சு பொரிச்சா கண்டிப்பாக நிறையா முட்டை போட்டு நிறையா குஞ்சு பொரிக்கும் நம்ம குளத்து மீன்கள் நமக்கு தெரிஞ்சு. வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன், கெண்டை மீன், கெளுத்தி மீன், விரால் மீன், சிலேப்பி எல்லா மீன் வயிற்றுக்குள்ளேயும் நூற்றுக்கணக்காக முட்டை இருந்திருக்கு. மீன் முட்டையில் கூமுட்டை போகாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.